அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள்லாம் குடற்புழு நீக்க மருந்து கொடுக்குறோம். என்ன மருந்து கொடுக்க போகிறோம்னா பென்பண்டசோல் கொடுக்க போகிறோம். பென்பண்டசோல் வந்து பார்த்தோன்னா மெடிக்கலில் வாங்கினா நமக்கு வந்து இரநூறுவாய்க்கு மேலே பணம் செலவாகும். நமக்கு வந்து பக்கத்துலேயே கால்நடை மருத்துவமனை இருக்கிறதால நம்ம வந்து இலவசமாக வாங்க முடியுது. உதாரணம் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய பையன் வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மருந்து தான் பென்பண்டசோல். இந்த மருந்தை எப்படி கொடுக்கணும்னு நம்ம மா மருத்துவர் நமக்கு கொடுத்த ஆலோசனை பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் கொடுக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணு கிலோ எடை இருந்ததுன்னா அந்த ஒரு குட்டி, ஒரு உதாரணத்துக்கு மூணு கிலோ எடை உள்ள ஒரு குட்டிக்கு ஒரு மில்லி கொடுங்க, ஆறு கிலோ இருந்தால் ரெண்டு மில்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட இளங்குட்டிகள் நிறையா இருக்கிறதால நம்ம இளங்குட்டிகள்லாம் வந்து பார்த்தோன்னா ரெண்டு மில்லி கொடுங்கன்னு ரெண்டு மில்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் ஆலோசனை கொடுத்தாரு. அது ஆனால் நம்ம இதுவரை ஏற்கனவே பயன்படுத்தலாம், அப்படி பயன்படுத்தலாங்க. ஏற்கனவேலாம் எப்படி பயன்படுத்தணும் பார்த்தீங்கன்னா அந்த குடற்புழு நீக்க மருந்து பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு அஞ்சு மில்லியும் பெரிய ஆடுகளுக்கு பத்து மில்லியும் கொடுக்க சொல்லி ஏற்கனவே உள்ள மருத்துவர் ஆலோசனை சொன்னாங்க. இப்போ உள்ள மருத்துவர் என்ன ஆலோசனை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மில்லிக்கு மேலே கொடுக்காதீங்க, அஞ்சு மில்லிக்கு மேலே கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் குடற்புழு நீக்க மருந்து கொடுத்தீங்கன்னா வேலை செய்யாததுக்கு வாய்ப்பெல்லாம் போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்னன்னு தெரியலங்க. நமக்கும் இதில் போதிய அனுபவம் பத்தலைங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பத்து மில்லி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பத்து மில்லி கொடுத்ததால மறு டைம் வேலை செஞ்சுதா செய்யலையாங்கிறது சரியாக நம்ம கண் கணிக்க முடியல. ஆனாலும் நம்ம பண்ணையில் இருக்க ஆடுகள்லாம் வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு மெலிஞ்சே காணப்படும். இப்போ தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இதற்கு காரணம் அந்த பத்து மில்லி கொடுத்தது காரணமாக இருக்குமோன்னு நமக்கு சின்ன ஐயப்பாடும் இருக்குது, மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தேகமும் இருக்குது. ஸோ என்னை விட பெரிய அறிவுஜீவி இருப்பீங்க, நிறைய அனுபவசாலிலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை கண்டிப்பாக அந்த கமெண்டில் சொல்லுங்கள். இது உண்மையாக பொய்யா நம்மளும் தெரிஞ்சுக்கும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். எனக்கு தெரிஞ்ச வகையில் பார்த்தோன்னா இது உண்மையாக இருக்குமோன்னு யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. எதனாலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆடுகள்லாம் பார்த்தோன்னா நான் குடற்புழு நீக்க மருந்து கொடுத்தாலும் ஒரு சில ஆடுகள் தான் தெரியும், ஒரு சில ஆடுகள் தெரியவே தெரியாது. அது அப்படியே தான் நிற்கும். நம்ம என்ன நினச்சிக்கிறது, சரி ரைட்டு நம்ம சரியாக தீவனம் சரியாக கொடுக்கல போல இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படி நினச்சிட்டு போயிடுறது. இந்த டைமில் இதை உண்மையாக்கும் வகையில் நம்ம வந்து இந்த டாக்டர் சொன்ன அறிவுரைப்படி கேட்டு பார்ப்போம். உண்மையிலே மூணு கிலோ மூணு கிலோ எடை உள்ள ஆட்டுக்குட்டிக்கு ஒரு ஒரு எம்எல் தான் கொடுக்கணுமா அப்படிங்கிறது இன்னும் பெரிய ஐயப்பாடு, பெரிய சந்தேகம் தான். இது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்கள் வந்து கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்மளும் தெரிஞ்சுக்கும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவோம். இன்னொரு விஷயம், எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் குடற்புழு நீக்க மருந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகாலை வேளையில் கொடுங்க. ஏன்னா குடற்புழு நீக்க மருந்து கொடுத்தா ரெண்டு மணி நேரமாவது எதுவும் சாப்பிடாம இருக்கணும். அதனால் குடற்புழு நீக்க மருந்து கொடுக்கும்போது எந்த இதுவும் சாப்பிடாம இருந்தால் ரொம்ப சிறப்பான இருக்குங்க.
கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வாய்க்குள்ளே போகிற மாதிரி கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ என்னோடய பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட குட்டி தான் இது. ஒரு கால் ஊனமான குட்டி, பிறப்பிலே அப்படி தான் இருந்துச்சு. இன்னமும் அந்த குட்டி அப்படியே தான் இருக்குது. ஓரளவு நல்லா வளர்ந்துருச்சு. வளர்ந்தாலுமே அந்த குட்டி அப்படியே தான் இருக்குது. இந்த குட்டி அதனால் முடிஞ்சு போடலாம்னு சொல்லி போடுறாப்புல. ஆனால் பார்த்தீங்கன்னா உதறி விட்டுருச்சு பாருங்கள். அப்படி உதறக்கூடாது. உதறினா தான் வெளில வந்துடுதுல மருந்து. நல்லா வாயை பிடிச்சி நல்லா வாயில் போகிற மாதிரி நல்லா ட்ராப்பாக விடணும். உங்களுக்கு சொட்டை உள்ளு குட்டினா உங்களுக்கு கரெக்டாக மருந்து செட் ஆயிரும். இப்போ நம்ம பண்ணையில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பெரிய ஆடுகள்லாம், இதான் பெரிய ஆடு. இந்த பெரிய ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொன்னபடி ஒரு மூணு மில்லி தான் கொடுக்க சொன்னார். நம்ம நாலு மில்லியாக கொடுப்போம் இந்த டைமில். இந்த ஆடுகள் நாலு மில்லி தான் கொடுப்போம். ஆனால் நான் போன முறை பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கெல்லாம் பத்து மில்லி கொடுத்தேன். அந்த பத்து மில்லி கொடுத்தால என்ன பாதிப்பு வந்துச்சுன்னு நமக்கு இன்னும் தெரியவே இல்லைங்க. ஒரு கால் நம்மளோட பண்ணை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாத காரணம் இது ஒரு காரணமாக இருக்கும்னு சில நேரம் சில ஐயப்பாடு சில சந்தேகங்கள் இருக்க தான் செய்யுதுங்க. இப்போ வந்து மழை காலம் இல்லைங்க, ஓரளவுக்கு வெயில் காலம் தான். இப்போதைக்கு வெயில் தான் அடிச்சிக்கிட்டு இருக்குது. மழை காலமாக இருந்தால் காலை நேரத்துல ஆடுகளை வெளில ஓட்டினாலும் மேயாதுங்க. இப்போ வெயில் காலத்தில் நம்ம ஆடுகளை இப்போ நீங்கள் வெளில அவுத்து விட்டா கூட நல்லா மேய்ச்சலுக்கு நல்லா மேயுங்க ஓரளவுக்கு. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் ஓரளவுக்கு இருக்குது. மேய்ச்சல் புல் பூண்டுன்னு நிறையா அங்கேயும் முளைச்சிருக்கிறதுனால ஆடுகளுக்கு மேய்ச்சல் பிரச்சனை இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காலைல எந்திரிச்சோன்னே ரெகுலராக கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் ஆச்சுன்னா ஆறு மணி ஆனாலே ஆடுகளை வெளில அவுத்து விட்ருவோம். அது அவுத்து விட்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல அதால் இதை முடிஞ்சது. காலை நேரத்தில் மேய்ச்சலை ஓட்டும்போது கொஞ்சம் விரைவாக மேயும். அதே மாதிரி மாலை நேரத்தில் ஆடுகளை மேய்ச்சல் கொண்டுட்டு போகும்போது அப்பவும் ஆடுகள் நிற நல்லாவே மேய கற்றுக்கும், நல்லாவே மேயும். ஸோ காலை மாலையில் மேயும் போது ஆடுகள் விரைவாக வயிறு எடுக்கும், வயிறு நிரம்பும். அப்போ தான் ஆடுகளை மேய்ச்சல் ஓட்டும்போது ஆடுகள் நமக்கு அலையாமல் ஒரே இடத்துல நின்று மேயும். மற்ற நேரத்தில் ஓட்டு வெயில் நேரம்லாம் ஓட்டுனா அது பாட்டுக்கு அலையும், அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். எங்கடா நிழல் இருக்குன்னு சொல்லி அது நிழல் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம நினைப்போம் என்னடா மேய மாட்டேங்குன்னு சொல்லி நம்ம டென்ஷனில் ஒரு இடத்த அடைச்சி வைக்க முயற்சி பண்ணுவோம். ஆனால் காரணம் அது இல்லைங்க. அது வந்து வெயிலில் தாக்கு பிடிக்க முடியாமல் எங்கடா நிழல் கிடக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. ஸோ பண்ணையில் ஆடுகளுக்கு வந்து குடற்புழு நீக்கங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தாங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கலாம்னு சொல்லி ஆரம்பத்தில் சொன்னாங்க. ஸோ அப்போது அப்படி தான் ஆரம்பத்தில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா கொடுங்கன்றாங்க. இப்போ வந்து மருத்துவர் ஒருத்தர் என்ன சொல்கிறார், ரெண்டு மாதம் கூட கொடுக்கலாங்க, ஆடு தெளியலைன்னா ரெண்டு மாதம் கழிச்சு கண்டிப்பாக கொடுங்க, அப்போ தான் ஆடு தெளியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆடு தெளியறதை பொறுத்து கொடுக்கலாம்னு சில மருத்துவர் சொல்கிறாங்க. நம்ம வந்து மருத்துவரோட ஆலோசனைப்படி தான் சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அனுபவ ரீதியான கருத்துக்கள் நிறையா இருக்குது. உங்களுடைய அனுபவ ரீதியான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த குடற்புழு நீக்கம் சம்மந்தமான அனுபவ ரீதி தான் மக்களுக்கு பெரிய பாடமே. அனுபவ ரீதி தான். அனுபவ ரீதியாக உங்களுக்கு எதனா ஏற்பட்டிருந்தாலும் அல்லது நம்ம சொல்லக்கூடிய கருத்தில் சில தவறான செய்தியாக இருந்தாலும் இருக்கலாம். அப்படிங்கிறப்ப அனுபவ ரீதியாக தவறான கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள்.
நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். கண்டிப்பாக குடற்புழு நீக்கத்தை கண்டிப்பாக செய்யாமல் விட்டுறாதீங்க. குடற்புழு நீக்கம் மருந்து கொடுத்தா மட்டும்தான் ஆடுகளாக இருக்கட்டும் குட்டிகளாக இருக்கட்டும் கண்டிப்பாக திடகாத்திரமாக வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் கொடுத்துருங்க. இன்னொரு விஷயம் என்ன, இன்னொரு சந்தேகம் இதிலே இருக்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கு இந்த ஆடு வந்து நேற்று தான் குட்டி போட்டுச்சுங்க. நைட்டு தான் குட்டி போட்டு சொல்லலாம். குட்டி போட்ட உடனே, குட்டி ஈன்ற உடனே, குட்டி போட்ட உடனே இந்த அந்த ஆட்டுகளுக்கு வந்து குடற்புழு நீக்கம் மருந்து கொடுக்கலாமா என்னன்னு தெரியலங்க. குட்டி போட்டோடனே நம்ம இந்த ஆட்டுக்கு இன்றைக்கி குடற்புழு நீக்க மருந்து கொடுத்துருக்குறோம். அது நல்லா இருக்குமா என்னன்னு சரியாக தெரியல நமக்கு. இருந்தாலும் இன்றைக்கி மருந்து கூட எல்லா ஆட்டுக்கும் சேர்த்து கொடுக்குறப்ப இதையும் கொடுத்துருவோம்னு சொல்லி கொடுத்துட்டோம். அது ஆடுகளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா என்னென்னு கொஞ்சம் சின்ன ஒரு சந்தேகம் இருக்குது. ஆடுகளுக்கு பாதிப்பு வருமா வராதுன்னு அதையும் கண்டிப்பாக நேயர்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தவறு இருந்தாலும் சொல்லுங்கள், தவறு இல்லாவிட்டாலும் சரி பரவாயில்ல அது உண்மை தானே அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்டில் கொடுத்ததுனா தான் ஒரு ஒரு டவுட்டு கிளியர் ஆகும்னு சொல்லலாம். கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய கருத்தில் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் போட்டு விடுங்க, நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன் எல்லா குட்டிகளும் கிட்டத்தட்ட நெருக்கி குடற்புழு நீக்க மருந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. அந்த குட்டி கொடுப்பா.
அந்த குட்டிக்கு ஒன்றும் புரியல.
இன்றைக்கி சொன்னது தாங்க. சின்ன குட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு எம்எல் தான் கொடுத்துருக்குறோம். போன முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு எம்எல் கொடுத்தோம். இந்த முறை கண்டிப்பாக ஒவ்வொரு குட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்எல் மேலே கொடுக்கல. ரெண்டு எம்எல் மேலே ரெண்டு எம்எல் கொடுக்கறதுல என்ன லாபம், அஞ்சு எம்எல் கொடுத்ததுல என்ன நஷ்டம் அப்படிங்கிறதுல இந்த இந்த பண்ணையோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அடுத்த பதிவில் நமக்கு இதில் ஏதேனும் நல்லது கெட்டது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோ பதிலும் நேயர்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஆடுகளுக்கு என்ன பண்ணையில் என்னெல்லாம் நடக்குதோ அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேயர்களுக்கு வீடியோ பதிவு பண்ணி காமிச்சிட்டு தான் இருக்கிறேன். இன்னும் இதையும் தாண்டி உங்கள் பண்ணையில் என்ன நடந்தாலும் காமிங்கன்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது சம்மந்தமான வீடியோ நம்ம நேயர்களுக்கு காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம்.